வணக்கம் நண்பர்களே. இந்த விஜயுடைய மெயின் அல்லக்கை அது வரைக்கும் வந்து புஸ்ஸி ஆனந்தை தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த புஸ்ஸி ஆனந்துக்கு அந்த இடம் இல்லை. இந்த மெயின் அல்லக்கை அப்படிங்கிற இரண்டாம் இடம் இந்த ஆதவ் அர்ஜுனாங்கிற வளர்ந்து கெட்ட தற்குறிக்கு வந்து இப்போ கிடைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. நிறைய அங்கே அந்த கட்சிக்குள்ள உட்கட்சி மோதலுங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறத புட்டு புட்டு வச்சுருந்தாங்க நக்கீரன் பத்திரிகையில். இப்போ அதை வந்து அதை பற்றி வருகிற செய்திகள் எல்லாம் நம்ம விசாரிக்கிற வரைக்கும் வந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை செலவழிச்சிருக்க. எனக்கு வந்து சாதாரணமாக ஏதோ தேர்தல் பரப்புரை செயலாளர் அப்படிங்கிற பதவி கொடுத்துட்டா போதுமா, நான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் தான் இவ்வளோ பணத்தை இறைக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், தொடர்ந்து என்னால் செலவு பண்ண முடியும், அந்த மனநிலை எனக்கு வேணும்னா என்ன இந்த இடத்துல உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு Aadhav Arjuna ஃபைட் பண்ணி இப்போது அந்த இரண்டாம் இடத்தை பிடிச்சிட்டு தான் அங்கிறது தகவல் வருது. ஏன் இது நமக்கு தேவையில்லாதது உண்மையாகவே. ஏன்னா இந்த கட்சியை பற்றியோ அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனையை பற்றியோ பேசி நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. அது நாட்டு மக்களுக்கோ அல்லது நண்பர்கள் யாருக்குமே வந்து பத்து பைசா புரோஜனம் இல்லாத ஒரு சப்ப மேட்டுறது. ஆனால் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த Aadhav Arjuna எப்படிப்பட்டவன் அப்படின்னா அவன் மச்சான், அவனுடைய சொந்த மச்சான், தெய்வ மச்சான் ஒருத்தன் வந்து வந்திருக்கான். அவன் அப்பப்போ வருவான், பேட்டி கொடுப்பான், இவனை வந்து நாலு திட்டு திட்டுவான். கூடவே நைஸாக வந்து திமுக மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு பாஜகவுக்கு ஒரு ஜாலரை தட்டிட்டு போயிடுவான். அவன் யாருன்னா லாட்ரி மார்டின், மார்டினுடைய மகன், என்ன பேர், ஜோ சார்லஸ் மார்டின், ஜேசிஎம். ஜேசிஎம் மக்கள் மன்றன்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாண்டிச்சேரி. அதுலேயும் குறிப்பாக அந்த ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வந்து அவன் கான்சன்ட்ரேட் பண்ணி அவன் ஒரு அரசியல் வேலை பார்க்குறான். அவன் ஒரு சங்கி, பாஜகவில் இல்லாமையே பாஜகக்காரன் அவன். பொதுவாக அதாவது இதெல்லாம் வினோத பிறவிகள். பொதுவாக எல்லாரும் பாஜக, அதாவது யாருக்கெல்லாம் க அரசியல் பண்ணுமோ அவங்க ஏதாவது ஒரு கட்சியில் சேருவாங்க, ஒரு பொசிஷன் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த கட்சியிலே பதவி வாங்குவாங்க, எம்எல்ஏ ஆவாங்க, வேற பதவிகளுக்கு வருவாங்க. பட் இவன் எப்படின்னா காசு இருக்கு கையில், நிறைய தொழில்கள் இருக்குது, பணம் கொட்டுது, குறிப்பாக லாட்ரியிலேருந்து வர்ற காசு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ அந்த காசெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? ஒரு அதிகாரம் இருந்தால் இன்னும் வேற ஏதாவது வழியில் வந்து பெரிய அளவுக்கு அடிக்கலாம் காசு. அப்போது ஒரு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் அல்லது முதலமைச்சர் இப்படி ஏதாவது ஆகணும். தமிழ்நாட்டில் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் அதுவும் லாட்ரி மார்ட்டின் பையன் அப்படின்னு சொல்லி வந்தால் கால் காசு பெற மாட்டான்.
அதனால வந்து எங்கடா ரொம்ப இழிச்சவங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து வந்து பாண்டிச்சேரியில் அவன் அரசியலை ஸ்டார்ட் பண்ணிட்டான். நான் பாண்டிச்சேரி மக்களை இழிவுபடுத்தலை, பாண்டிச்சேரி மக்களை தவறாக பேசலை. ஆனால் இந்த மாதிரி நபர்கள் அப்படி நினைக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா அவங்களா தான் இருக்காங்க. அவங்கள அப்படி நினச்சி தான் வந்து இவங்கெல்லாம் களத்தில் இறங்குறாங்க. மக்கள் மன்றம்னு ஆரம்பிக்கிறான், நிறைய காசை கொட்டுறான், அந்த ஜனங்கள்லாம் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. தேர்தலில் நின்னா நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறான். எந்த தைரியத்தில் ஜனங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க யாரு? இழிச்சவர்களாக தானே இருக்கணும். அறிவுள்ளவங்களா இருந்தால், ஏடா டேய், தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் லாட்ரியை நாங்கள் தடை பண்ணியிருக்கோம், நீ இந்த காசெல்லாம் எங்கேருந்து வந்தது? லாட்ரியிலேருந்து வருது. இந்த காசை கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்து எங்கள் வாக்குகளை நீ வாங்கி எங்கள் எம்எல்ஏ வாங்கி அடுத்து என்ன பண்ண போற? எங்கள் காசை தானே அடிக்க போற, எங்ககிட்ட தானே கொள்ளடிக்க போற, நீ உன்னுடைய அரசியல் தேவையில்ல, உன் மக்கள் மன்றமும் தேவையில்ல, ஒரு மயிரும் தேவையில்ல, போடா அப்படின்னு சொல்லணும்ல. நியாயமா சரியான மைண்டோடு இருக்கிற ஆட்கள் வந்து அதை செய்வாங்க. பட் அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் வந்தால் போதும், அந்த ஒரு மைண்ட் செட் உள்ளவங்களெல்லாம் நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அப்போ தமிழ்நாட்டில் அப்படி இல்லையானா இங்கேயும் தான் இருக்காங்க. என்னங்க கொஞ்சம் எதிர்த்து கேட்குறவங்க கொஞ்சம் அதிகம், புரியுதா? இந்த எதிர்த்து கேட்குறவங்க அதிகன்ற ஒரு பயத்துல தான் அவன் அங்கே போய் நிற்கிறான். இன்னொன்று, அங்கே கவரேஜ், அதாவது இடப்பரப்பு கம்மி, அந்த தொகுதியினுடைய அந்த அளவு வந்து ரொம்ப சின்னது. இப்போ புஸ்ஸியில் வந்து ஐயாயிரம் ஓட்டு தான். இந்த ஐயாயிரம் பேர் ரெண்டே நாளில் சந்திச்சிடலாம். ஐயாயிரம் பேருக்கு ரெண்டே நாளில் காசை கொடுத்துடலாம். இந்த ஐயாயிரம் ஓட்டில் முக்கால்வாசி ஓட்டை தாராளமாக வாங்கிடலாம், பைசா செலவு பண்ணால் வாங்கிடலாம் இல்லையா? அந்த அப்படி தானே வந்து அவர் எம்எல்ஏ ஆனார். அது போல் இவனும் வந்து நம்மளும் ஒரு எம்எல்ஏ ஆகிட்டு ஏதோ ஒரு வகையில் மந்திரி ஆயிடலாம் அப்படின்ற முயற்சியில் அங்கே இருக்கா. பாஜக ஆதரவு இவனுக்கு, பாஜகவும் இவனை ஆதரிக்குது, இவனும் பாஜக ஆதரிக்கிறான். ஆனால் ரெண்டு பேரும் வெளிப்படையாக சேர்ந்துக்கல. ஆனால் அங்கே இருக்கிற பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாம் இவன் பிடியில தான் இருக்கான். அது மட்டும் இல்லை, இன்னும் கூட ஒரு மூணு எம்எல்ஏ வந்து இவன் பிடியில வச்சிருக்குதா சொல்றாங்க. இவன் இண்டிவிஜுவலாகவே இப்பவே நினைச்சான்னா கூட வந்து அங்கே மந்திரி சபையை கவுத்துற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது எந்த அளவுக்கு ஒரு வீக்கான ஒரு அரசியல் பாருங்க, இந்த பாண்டிச்சேரி அரசியல். இப்ப நினைச்சா கூட ஆட்சியை கவுத்துட்டு இவன் தயவுல வந்து ஒரு அமைச்சரவை உருவாக்க முடியும் அப்படின்றாங்க. காசு அவ்வளவும் காசு. அதனால இவன் அங்க இப்படி ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் தான் இந்த மார்ட்டினோட பையன். அதனால அவன் வந்து ரொம்ப யோக்கியன், ரொம்ப புனிதமானவன் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஆனாலும் அவன் வந்து இவன் வண்டவாளத்தை புட்டு புட்டு வைக்கிறான். யாரு? இந்த ஆதவ் அர்ஜுனாவோட வண்டவாளத்தை. இவன் யார்? இவன் ஒரு மிகப்பெரிய ஒரு களவாணி. இவன் என் குடும்பத்திலேயே எனக்கும் எங்க அப்பாவுக்கும் சண்டையை முட்டிட்டு மொத்த சொத்து ஆட்டையை போட பார்த்தான். அந்த பிசினஸ் மொத்தத்தையுமே தன்னுடைய தலைமையில எடுத்துக்க பார்த்தான். சரியான நேரத்தில் நாங்கள் முழிச்சுக்கிட்டு அவனை வந்து விரட்டி விட்டுட்டோம். அவனுக்கு அதாவது லாட்ரி மார்ட்டின் பொண்ணு தான் கட்டிக்கிட்டு இருக்கான்ற வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும்ல. அந்த பொண்ணுக்கு வந்து என்ன செய்யணுமோ அதையும் இவன் ஒரு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்திருக்கான், அதில் அதுக்கு ஒரு அமௌண்ட்டு அதையும் கொடுத்து செட்டில் பண்ணி இவங்களை நாங்கள் தனியாக துரத்தி விட்டோம். அவன் பேசுகிற எதற்கும் நாங்கள் பொறுப்பாளி இல்லை, அவனோட சேர்த்து எங்கள் பேர் நாரிடக்கூடாதுன்றதுனால இந்த விளக்கத்தை சொல்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னமோ அவனுக்கு பெரிய பேர் இருக்கிற மாதிரி, அவங்க அப்பனுக்கு பெரிய பேர் இருக்கிற மாதிரி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்க அப்பாவுக்கு என்ன பேர், ஒரு நம்பர் லாட்ரியில் வந்து எப்படி அவர் வந்து இந்த அரசாங்கம் நடத்துச்சு, என்னென்ன பண்ணுச்சுங்கிறதெல்லாம் தெரியும். அவர் வந்து கட்சிகளுக்கு நிதி கொடுக்குறாரு, அதனால் வந்து அவர் நல்லவர், மிகப்பெரிய ஒரு வல்லவர் அப்படியெல்லாம் வந்து யாரும் நினச்சிட முடியாது. எல்லாமே வந்து லாட்ரியில் சுரண்ட சுரண்டிய பணம். அதனால் வந்து அதில் எவனுமே யோக்கியம் கிடையாது. மார்ட்டின் ரொம்ப புனிதமானவன்ட்டு அவனையே நம்ம வந்து இங்கே கொண்டாடுறதுக்கு ஒன்றும் இல்லை. உன் மகன் ரொம்ப நல்லவன்ட்டு அவனையும் கொண்டாட ஒன்றும் கிடையாது. மருமகன் இப்படி ஒரு கேடு கட்டவன். அப்போது இது மொத்தமாகவே எப்படி இருக்காங்க பாருங்க. ஒரு உத்தம இன்னொரு உத்தமனை பற்றி பேசுகிறான். நம்ம இந்த கவுண்டமணி செந்தில் ரெண்டு பேரும் வடிவேலு தங்கச்சி பொண்ணு கேட்க போய் நான் ஒரு மொல்லை மாதிரி, நான் ஒரு முடிச்சவிக்கி, நான் ஒரு தெல்லாவரி அப்படின்னு ஆளாளுக்கு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர்னு சொல்லுவாங்க. இப்போ வடிவேலு சொல்லுவார், பாருமா ரெண்டு பேரும் ரெண்டு உத்தமர்கள் தங்களை பற்றி தங்களை வந்து இப்படியெல்லாம் உண்மையை சொல்கிறாங்க அப்படின்னு வந்து தெய்வத்துக்கு சமமான உத்தமர்கள் சொல்கிறாங்கல்ல. அது போல இவன் ஒரு முடிச்சவிக்கி, அவன் ஒரு மொல்லை மாதிரி. இந்த முடிச்சவிக்கை பற்றி மொல்லை மாதிரி வந்து சொல்லுது என்னன்னா, ஆதவ் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு அமாவாசை அவன். அமைதிப்படையில் சத்யராஜ் சார் பண்ணாரு, மிகச்சிறப்பான நடிப்பு இது. அப்படிலாம் நிஜத்தில் ஒரு ஆள் இருக்கானா அப்படின்னு நம்ம யோசிக்க வைக்கிறோம் அந்த நடிப்பு. ஆனால் நிஜத்தில் அப்படி ஒரு அமாவாசை இருக்கான்னா அது இந்த Aadhav Arjuna தான். அவன் போகிற எந்த இடமும் விளங்காது. அவன் வந்து போனால் போகிற இடத்துல முதல்ல அங்கே தன்னை வந்து பெரிய ஆளாக்கிறதுக்காக என்னென்ன பண்ணுமோ அவ்வளவும் பண்ணுவான். இருக்கிற கட்சியில் வந்து சண்டையை மூட்டி விடுவான். அப்பனுக்கும் மகனுக்குமே சண்டையை மூட்டி விடுவான். அங்கே எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு தான் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறதுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வான். இப்போ கூட வந்து விஜய் கூட இருந்துக்கிட்டு எங்கள் காசை தான் வந்து அவன் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான், நாங்கள் கொடுத்த காசை தான் செலவு பண்ணுறான் அப்படின்னு வந்து அவன் ஓப்பனாக வந்து சொல்கிறான் அந்த ஆதவை பற்றி. அது இவன் சொல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இந்த லாட்ரி பையன் இருக்கான, இவன் சொல்லாமையே இவனை பற்றி பேச ஆரம்பித்தாலே வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இவனெல்லாம் ஒரு மனுஷனா, இவன் குறைஞ்சபட்சம் ஒரு மனிதன் அப்படிங்கிற தகுதி கூட இல்லாத ஒரு மோசமான ஒரு பிறவி இது என்ன ஒரு மோசமான பிறவி. இந்த பிறவியை பற்றி பேசுறதே வந்து அவமானம், அசிங்கம். நான் உண்மையாகவே நானும் கூட வந்து இதை பேசுறதே ரொம்ப அவமானமாக தான் நினைக்கிறேன். நம்ம இனி அப்படி வீடியோ வராமையே கூட நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா இவனை பற்றி பேசுறது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு இழிவு தான். ஆனால் இப்படி ஒரு ஜென்மம் இருக்கு, இது வந்து மைக்கை பிடிச்சி பேசுது, அதுக்கு ஃபயர் விட சில இழிவான நபர்கள் இருக்காங்க. அதுக்கு ஃபயர் விடுறதுக்கு கூட சில என்ன சொல்றது அந்த ஜென்மங்கள்னு தெரியல, அதுங்கெல்லாம் இருக்குன்னும் போது நம்ம இப்படி எதையாவது ஒரு விழிப்புணர்வுக்காக அல்லது அவங்களுக்கு இவன் யாருன்னு சொல்றதுக்காக நம்ம இதை பேசணும்ல, அதுக்காக தான் சொல்றேன். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் திமுகவை சவால் விடுது திமுகவுக்கு, அல்லது எங்கள் மேலே கையை வச்சுப்பார், தொட்டுப்பார், உள்ள தூக்கி வச்சுப்பார் அப்படியெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. போகிற போக்கில் வந்து லாட்ரி பையன் ஒன்று சொல்லிட்டு போனான், இவன் வந்து திமுகவோட சதி, இது திமுக தான் வந்து இவனை அங்கே அனுப்பி வச்சிருக்கு அப்படியெல்லாம் வேற சொல்கிறான். அப்படி பார்த்தா இன்னும் ஒரு குழு வந்து விஜயை வந்து இந்த மாதிரி அரசியல் தொடங்க சொன்னது திமுக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனால் அது அதெல்லாம் வந்து சும்மா ஒரு இதுக்காக ஸ்டண்ட்டுக்காக சொல்கிறது தான். பட் இவனுடைய உண்மையான நோக்கம்ங்கிறது பணம் இருக்கு, அதிகாரம் இல்லை. இந்த அதிகாரத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறதா வந்து இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரே ஒரு வேலையா இருக்கு. அதைத்தான் வந்து அவன் திமுகவில் எம்பி சீட்டுக்காக எவ்வளவோ அடி போட்டு பார்த்துருக்கான். விசிகாவில் எம்பி சீட்டு கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு போன தேர்தலில் வந்து படாத பாடுபடுத்தினான். ஆனால் வந்து அது கிடைக்கல அப்படின்னும் போது தான் வந்து அவன் திருமாவளவனையே வந்து காலி பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அப்படி ஒரு வேலையை செஞ்சான் கட்சியில் இருந்துக்கிட்டே. அதனால சரியான நேரத்தில் அண்ணன் திருமா கொஞ்சம் அவர் தாமதப்படுத்தினார் அப்படிங்கிறது தான் உண்மை, சரியான நேரத்துலன்றதை விட. ஏன்னா இவன் இவ்வளோ பேசுகிற அளவுக்கு விட்டுருக்கக்கூடாது. பேசுனதுனால தான் வந்து இவன் ஒரு ஆளாக வெளியே தெரிஞ்சா, பத்திரிகைகளில் இடம் பிடிச்சா, இப்படியெல்லாம் எதுவுமே வந்து இவனை பற்றி அந்த இவனை பற்றி பே பேசுறதுக்கு இடமே கொடுக்காம இவன் எப்போ வந்து ஆட்சியில் பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன லீடை எடுத்தானோ அப்போ இவனை விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து தூக்கி இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பத்தோட பதினொன்னா போயிருக்கும், இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கும். இவ்வளோ தூரத்துக்கு பப்ளிசிட்டி எல்லாம் இந்த நாய்க்கு கிடைச்சிருக்காது. அதுக்கு திருமாவளவன் ஒரு காரணம். ஏன்னா அங்கேயும் பணத்தை வந்து அவன் இறைச்சிருக்கான். திருமாவளவன் வந்து அவருடைய ஃபினான்ஷியல் பொசிஷனு, அவருடைய கட்சியுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனு, இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும். யாராவது வந்து இந்த மாதிரி ஒரு வலுவான பார்ட்டி கையில் நிறைய காசை வச்சுக்கிட்டு அலையிற இந்த ஒரு நபர் வந்து வந்து அண்ணா நான் செலவு பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால், திருமாவளவன் இடத்தில் நானும் நீயோ வேறு யாரு இருந்தாலும் வந்து என்ன பண்ணுவீங்க, சரி தம்பி பார்த்துக்க அப்படின்னு சொல்லி தானே விடுவாங்க. அப்படித்தான் வந்து இவனை விட்டார் இவர். பட் இவனுடைய உண்மையான நோக்கம் என்ன, எதுக்காக இந்த மாதிரி கால் புரண்டுது இந்த நாய் அப்படின்றத தெரிஞ்ச உடனே வெளியே துரத்தி விட்டாரு. அடுத்து இங்கே இந்த விஜய் கட்சி.
விஜய்க்கும் வந்து இதே தான். அதாவது அப்போ அவங்ககிட்ட காசு இல்லைன்னா காசு நிறைய வச்சுங்கிறான், பட் அவன் பத்து பைசா செலவு பண்ண மாட்டான். சொந்த காசை இறக்கணும்னா அவனுக்கு அவ்வளோ கஷ்டம். எப்படி வந்து அவன் விடுவான் காசை? ஏன்னா பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இந்த இடத்த பிடிச்சிருக்கான் சினிமாவில். இப்போ செலவு பண்ணதெல்லாம் வட்டி முதலமா எடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் போய் திரும்ப வந்து கோடிக்கணக்கில் இறைடா மக்களுக்கு அப்படின்னு இறைச்சிருவானா? அது இப்போ கரூரில் அந்த நாற்பத்தொரு குடும்பங்களுக்கு கொடுத்த காசு கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய். அதை கொடுத்ததே வந்து இந்த Aadhav Arjuna தான் மாமனார் காசு அப்படிங்கிற அந்த பப்ளிசிட்டி எல்லாம் ஆன பிறகுதான் இவன் வரான் லாட்ரி மகன். ஐயோ மாமனார் காசுன்னு எழுதாதே, எங்கள் அப்பா எதுவும் கொடுக்கல, ஏற்கனவே கொடுத்த காசை வேணா அவன் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பான், இப்போ நாங்கள் எதுவும் கொடுக்கல அப்படின்னு அவன் டிஃபன் டிஃபன் பண்ண வரான், வேற ஒன்றும் இல்லை. அதனால இந்த Aadhav Arjuna அப்படிங்கிற இந்த ஜந்து இதோட சாயம் வந்து முழுசா வெளுத்து போட்டு எல்லாரும் வெளு வெளு வெளுன்னு வெளுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக நக்கீரன் கோபால் பற்றி அவன் பேசி அதுக்கு நக்கீரன் கோபால் கொடுத்த ரியாக்ஷனு நம்ம ஏற்கனவே போட்டோம். அவர் அவ்வளோதான் இவனுக்கு பதில் சொன்னார். இவன் பேரை கூட அவர் சொல்லலை. நம்மளாவது இவ்வளோ தூரம் வந்து இதை பேசிட்டோம், அவர் வந்து இவன் பேரை கூட சொல்லலை. இவன் இவன் பேருக்கு பதிலாக வந்து ஒரு துப்பு துப்புனா இருப்பாருங்க. அவ்வளோதான் இவனுடைய நிலவரம், அவ்வளோதான் இவன் ஸ்டேட்டஸு. நம்மளும் வந்து இனி இவனை பற்றிய வீடியோலாம் நம்ம பதிவு செய்ய போகிறதில்ல. ஆனால் இப்படி ஒரு நிலைமை, இப்படி ஒரு ட்ரெண்டு போகுது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இன்னொன்று, இவனை நம்பி அரசியல் முன்னெடுப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவன் என்ன அழிவு, எந்த மாதிரியான ஒரு பேரழிவை சந்திக்க போகிறான் அப்படிங்கிறத ஒரு முன்கணிச்சு சொல்ற மாதிரி தான் வந்து இப்போத்திய நிலைமை இருக்கு. இது இரண்டுமே வந்து நம்ம கண்ணார பார்ப்போம், ரொம்ப சீக்கிரமா நடக்கும்.